ஓம் பகலாமுகி வித்மகே சம்பிந்தம் தன்னோ தேவி பிரச்சோதயாத். BakthiGlitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் குரு அதிசார பயிற்சி பலன் தான் சொல்ல போறேன். வரக்கூடிய 18/10/2025 6/12/2025 வரைக்கும் சுமார் ஒரு 48 நாட்கள் இருக்கிறார். இந்த அதிசார குரு பயிற்சியிலே கடகராசியில வந்திருக்கிறதுனால இது ரொம்ப விசேஷமான நற்பலன் கொடுக்கும். குரு அங்க வந்து உச்சம் பெறுகிறார். ரொம்ப அதிகமான சக்தி நிறைந்தவராக இருக்கிறார். அருளை வாரி வழங்கப் போகிறார். அவர் பார்க்கும் இடங்களான விருச்சிக ராசியை பார்க்கிறார், மகர ராசியை பார்க்கிறார், மீன ராசியை பார்க்கிறார். இந்த ராசிக்காரங்களுக்குமே சுபத்துவம் நிறைந்து நல்ல ஒரு புத்துணர்வு பெற்று வாழ்க்கை வசதிகள் பெற்று வாழப்போகிறார்கள். இதுவும் இல்லாமல் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்கக்கூடிய பார்வை பலன்களுமே நல்ல பலன்களாக தான் இருக்க போகிறது. இதனிடையே குரு பகவான் செவ்வாயை பார்க்கிறார். அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயை, அவருடைய சொந்த வீட்டில் இருக்கிற செவ்வாய் இப்பொழுது இந்த மாதத்திலே பயிற்சியாக போகிறார். துளாராசிலிருந்து விருச்சிக ராசிக்கு போகிறார். அப்பொழுது செவ்வாயும் குரு பார்க்கக்கூடிய சூழ்நிலை வருகிறது. அப்பொழுது குரு மங்கள யோகம் வேலை செய்கிறது. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான குரு அதிசார பயிற்சி பலன் தான் சொல்ல போறேன். இந்த குரு அதிசார பயிற்சி நீங்க நம்ப முடியாத விஷயத்த நம்ப வைக்க போகுது. நம்பிக்கை இல்லாம இருந்திருப்பீங்க, அதுக்கப்புறம் நம்பிக்கை வரப்போகுது. சோதனை கொடுத்து சாதனை புரிய போகிறீங்க. கஷ்டத்தை கொடுத்து நல்ல விஷயத்தை நடத்தி தரப்போறாரு. ஏனென்றால் கும்பராசிக்கு இதனால் வரைக்கும் 5ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். அவருடைய பார்வை பலன்களுமே உங்களுக்கு நன்மை தான் செய்ய போகுது. அந்த வகையில பார்க்கும்போது கும்பராசிக்காரங்களுக்கு கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும், உதவிகள் கிடைக்கும், மறைமுக எதிர்ப்புகள் விலகும், நோய் நொடிகள் இருந்தாலும் விலகிடும், வழக்குகள் ஜெயமாகும், பஞ்சாயத்து இருக்கும். பஞ்சாயத்து வழக்கு கூட போற மாதிரி இருக்கும். அது போகாம குரு பகவான் உங்களை தடுத்து நிறுத்தி உங்களுக்குள்ளேயே சரி பண்ணி கொடுத்துருவார். இதெல்லாம் சரியாயிடும், நல்லாயிடும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அடுத்ததாக உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறார். இதோட வேற என்ன வேணும்? தனகாரகன் 2ஆம் இடத்தை பார்ப்பது, தனஸ்தானத்தை பார்ப்பது நல்லது தானே. இதனால் வரைக்கும் தடைப்பட்டிருந்த வருமானங்கள் வந்து சேரும். குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக இருப்பீங்க. குடும்ப உறவுகள் பலப்படும். குடும்பத்துல அமைதி கிட்டும். சண்டை சச்சரவுலாம் போயிடும். அது குடும்பத்துல சண்டை சச்சரவுலாம் நல்லதுதான் நடக்கும். நீங்க அடுத்த வேலையை பார்க்கலாமே, எல்லாமே செய்யலாமே. பயணங்கள் மூலியமா நல்ல பலன்கள் கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது அந்த 2ஆம் இடத்தை பார்ப்பதால். அடுத்ததா பார்த்தீங்கன்னாக்கா உங்க ராசிக்கு 10ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது அடிக்கடி தொழில் மூலியமா, வியாபாரம் மூலியமா பயணங்கள் மேற்கொள்வீங்க. அது மூலியமா நல்லா நடக்கும். போட்டி பந்தயம்ல கலந்துக்கலாம். வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கும். தொழில் முன்னேற்றம், வியாபார வளர்ச்சி எல்லாமே நடக்க போகுது. அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ விரயஸ்தானம் என்ற 12ஆம் இடத்தை பார்ப்பதனால நஷ்டங்கள் குறையும். முடிவு சொன்ன இல்லையா, பிரயாணங்கள் அடிக்கடி ஏற்படும். தாம்பத்திய அந்யோன்யம் சிறக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். கணவன் மனைவி ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. கும்பராசிக்கு உங்களுடைய தைரியம் மேம்படும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். அது முக்கியமாக சொல்லி ஆகணும். கும்பராசிக்காரங்களுக்கு திறமைகள் இருக்கும், ஆனால் அது வெளிப்படாமல் இருக்கும். அது இப்போ வந்து இப்போ வெளிப்படும். இந்த குரு அதிசார பயிற்சி நன்மையை மட்டும் தான் செய்யும். ஏன்னா குரு வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய அம்சமா விளங்குகிறார். செவ்வாய் பகவானை பார்த்து குருமங்கள யோகம் ஏற்பட்டிருக்கு. அப்போ கண்டிப்பா எல்லா ராசிக்குமே நல்லதுதான் செய்யும். அது உங்க வகையில கண்டிப்பா இந்த மேன்மையை கொடுக்க போகுது. எல்லாத்துக்கும் பணம் தானே காரணம். அந்த பணம் வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். அதை வச்சு கரெக்டாக நீங்க முடிவு பண்றதுதான் உங்களுக்கு உண்டான விஷயம். அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்க செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு பார்க்கறதுக்கே அருவருப்பா இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணணும். ஒண்ணுமே இல்லாமல் இருப்பாங்க, ஒட்டு துணி கூட இல்லாமல் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணணும். அவங்களுக்கு உடை வாங்கி கொடுக்கலாம், சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், தங்குறது இடம் இல்லைன்னா வழி காட்டி அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கலாம். காப்பகங்கள்லாம் இருக்கும், அரசாங்கத்து நடத்துறதுலாம் இருக்குது, அதுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கலாம், செஞ்சிடலாம். இது மாதிரிலாம் நீங்கள் வெளியே சென்று அந்த தான தர்மங்கள் உதவி ஒத்தாசை பண்ணிங்கனாலே உங்களுடைய முடியாத பிரச்சனைகள், நடக்காத விஷயங்கள், தாமதமாக இருக்கிற விஷயங்கள் எல்லாமே நடந்துடும். அப்போது அதுதானே முக்கியமான விஷயம். இதுதான் சூட்சமான விஷயங்கள். எப்போ ஒரு நம்ம இறைசக்தியை வழிபடுறதும் தான தர்மம் பண்ணுறதுனா மட்டும்தான் நம்மளுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றத்தை கொடுக்க போகுது. அப்போ கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு குரு பயிற்சி சரியில்லைன்னா கூட அதனுடைய பார்வை பலன் கண்டிப்பாக நல்லா இருக்கும். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு தானே சொல்றாங்க. குரு இருக்க சொல்லலை இல்லையா, குரு பார்வை பலன் தான் நல்லா இருக்கும். அதை வச்சு நீங்க கவனமா இருந்து இந்த குரு அதிசார பயிற்சியில பக்குவ பெற்று எல்லா விஷயங்களுமே சோர்ந்து இருந்திருப்பீங்க இந்த குரு அதிசார பயிற்சி வர வரைக்கும். இப்போ மீண்டு எழுந்துருவீங்க, எழுச்சி பெற்று விளங்குவீங்க. எல்லா நன்மைகளும் உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லி எல்லாவற்றிலுமே ஜெயம் உண்டாக போகுது. உங்களுக்கு எல்லா வாழ்க்கைக்கு தேவையான எல்லா வசதிகளுமே உங்களை தேடி வந்து கிடைக்கப் போகிறது என்று சொல்லி நீங்கள் இந்த குரு அதிசார பயிற்சியில எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் நீங்கள் கேட்டிருந்தது குரு அதிசார பயிற்சியிலே கோச்சார பலன்கள் தான். அது பொது பலன்கள் என்றால் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்குமே சொல்லக்கூடிய பலன்கள். ஒவ்வொரு ராசியிலுமே பல பேர் பிறந்திருப்பார்கள். ஆனால் உங்கள் சுயஜாதகத்தை வைத்து பார்க்கும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுக்குண்டான உண்மையான விஷயங்கள் சொல்லப்படும். உங்கள் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சொல்லப்படும். உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான வழிகளை காட்ட முடியும். அடியேன் கிட்டத்தட்ட ஒரு 50 வருட காலமாக ஆன்மீகத்திலும் ஜோதிடத்திலும் இருந்து வருவதால் கண்டிப்பாக சொல்லி உங்கள் முன்னேற்ற முடியும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் என்னை அணுகினால் என்னுடைய அலைபேசி எண்கள் இந்த வீடியோ லிங்க் வழியாக கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணணும். என்னுடைய உதவியாளர் மூலிமா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாக்கா ஒரு சிலருக்கு சீக்கிரமாக கொடுக்கப்படும், சீக்கிரம் ஒரு சிலருக்கு கொஞ்சம் தாமதமாகும். இருந்தாலும் பார்த்து கொண்டீர்களானால் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாலும் நான் தீர்த்து வைப்பேன் என்னுடைய அனுபவத்தால். அதனால் நீங்கள் அதை அந்த அலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னை அணுகினால் உங்களுடைய பிரச்சனையை முழுவதுமாக நான் தீர்த்து விடுகின்ற நம்பிக்கையோடு இந்த அதிசார பயிற்சி உங்கள் எல்லோருக்கும் எல்லா நலமும் பெற்று வாழ்ப்போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.